எப்போது ஆட்சிக்கு வருவீர்கள் என்று பலரும் கேட்கிறார். ரொம்ப ஆர்வமா கேட்கிறார். நான் அவர்களிடம்லாம் சொல்வதுண்டு, நாங்கள் புதிதாக பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, ஏற்கனவே நாங்கள் இழந்துவிட்ட ஆட்சியைத்தான் திரும்ப பிடிக்கப் போகிறோம் என்று சொன்னோம். ஒரு முறை கூட பிஜேபி ஆட்சியில் இருந்ததில்லையே, பிறகு எப்படி இழந்த ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னு கேட்கும் போதுதான் நான் சொல்வேன், மாமன்னர் திருமலை நாயக்கர் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான் சொல்வேன். கட்டபொம்மன் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான், மருது சகோதரன் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான், வேலுநாச்சியார் ஆட்சி பிஜேபி ஆட்சி தான். யாரெல்லாம் இந்த தேசத்தையும் தர்மத்தையும் காப்பாற்ற ஆட்சி செய்தார்களோ, யுத்தம் செய்தார்களோ, மக்களை காப்பாற்றினார்களோ, ஆலயங்களை காப்பாற்றினார்களோ, இந்த பசுவிடத்திற்கு தொண்டு செய்தார்களோ, மகான்களையும் ஆலயங்களையும் சன்னிதானங்களையும் போற்றினார்களோ, அது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான். அப்படி வாழ்ந்த மாமன்னர் ஆட்சி செய்தவர் தான் மன்னர் திருமலை நாயக்கர் என்பதில் நமக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டு. விஜயநகரத்தினுடைய தொடர்ச்சி தான் நாயக்கர் ஆட்சி. மதுரை நாயக்கர் ஆட்சியில 2-3 வகை உண்டு. மதுரை நாயக்கர் ஆட்சி, தஞ்சாவூர்ல மதுரை நாயக்கர் ஆட்சி, அப்புறம் செஞ்சியில நாயக்கர் ஆட்சி. இப்ப நீங்க வேலூர் கோட்டைக்கு போனீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும் வேலூர்ல கோட்டை. பக்கத்துல ஜலகண்டேஸ்வரர் கோவில் இருக்கு. அந்த வேலூர் கோட்டை யாரு கட்டினா? நாயக்க மன்னர்கள் தான் கட்டினா. திருச்சி மலைக்கோட்டை யாரு கட்டினா? நாயக்க மன்னர்கள் தான் கட்டினா. திண்டுக்கல் மலைக்கோட்டையை காமிச்சு திப்பு சுல்தான் கோட்டை அம்மா. வரலாற்றினுடைய அரிச்சுவடி கூட தெரியாதவன் அப்படி பேசுவான். திப்பு சுல்தான் போய் ஒளிஞ்சிருந்த இடம் தான் கட்டின ஒரு நாயக்க மன்னர் தான் திப்பு சுல்தான் கோட்டை. அது நாயக்க மன்னர் கோட்டைன்னு சொல்லணும். இது இப்படி வரலாற்றை மாற்றி சொல்லிடுவான். இந்த குமார கம்பண்ணன் மதுரைக்கு வந்து படையெடுத்து வந்து காஞ்சிபுரத்துல குமார கம்பண்ணன் இருக்கும்போது அவனது கனவுல ஒரு சிறுமி செல்கிறாள். நாளை காலையில நீ திரும்ப காஞ்சிபுரத்திலிருந்து உங்க விஜயநகருக்கு போகக்கூடாது, மதுரைக்கு வரணும். மதுரை மிலேச்சர்கள் கையில சிக்கி தவிக்குது, கோவில்கள்ல பூஜை இல்லை, பல ஆண்டுகளாக எந்த விதமான இந்துக்கள் வாழ்க்கையும் பெண்களுடைய வாழ்க்கையும் அங்கே மிக மோசமான நிலைக்கு இருக்கு, காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை, நீ தான் வரணும், உனக்கு ஒரு வாழ் தரேன், இந்த வாழ் வைத்துக் கொண்டு நீ யுத்தம் செய்ய வரணும்னு கனவுல அந்த சிறுமி ஒரு வாழ் கொடுத்துட்டு போறா. கனவுல தான் கொடுக்குறா. ஆனா குமாரகம்பண்ணன் விழித்து பார்க்கிறா, உண்மையிலே வாழ் இருக்கு, தலையணைக்கு பக்கத்துல ஒரு வாழ் இருக்கு. அது பாண்டிய நாட்டோட வாழ், பாண்டிய நாட்டு முத்திரை, மதுரை முத்திரை பொதித்த வாழ் காஞ்சிபுரத்துல கூடாரத்துல கிடைக்குது.
மந்திரிகள் எல்லாம் அழைத்து ஆலோசனை செய்கிறான் குமாரகம்பண்ணன். அப்ப மந்திரிகள்லாம் சொல்றாங்க, வந்தது சிறுமி இல்லைங்க, சாட்சாத் மீனாட்சி தேவி தான். மீனாட்சி அம்மன் தான் உங்க கனவுல சிறுமியாக வந்திருக்கிறார். நீங்கள் மதுரைக்கு வர வேண்டும் என்பது மீனாட்சியின் கட்டளை என்று சொல்லி அங்கிருந்து படையெடுத்து வருகிறார். மதுரையில பாண்டிய மன்னர்களை வெற்றி பெற்று இங்கே விஜயநகர சாம்ராஜ்யம் அமைக்கவில்லை, அதை தெரிஞ்சுக்கணும். டெல்லி சுல்தான்களை எதிர்த்து வெற்றி பெற்று தான் இங்கே விஜயநகர சாம்ராஜ்யம் அமைக்கப்பட்டது. சுல்தான்கள் ஆட்சி. இந்த சிக்கந்தர் ஷான்றது ஒரு சுல்தான். குமாரகம்பண்ணனை பார்த்துட்டு அவருக்கு பேதி ஆயிடுச்சு. ஓடி ஓடி ஒளிஞ்சார். திருப்பரங்குன்றம் மலையெல்லாம் ஒளிஞ்சார். ஓடி ஒளிந்த அந்த அதர்ம ஆட்சியை, கொடூர ஆட்சியை அவனை மாறுகை மாறுகால் வாங்கி மீண்டும் தர்மத்தை நிலைநிறுத்தியவன் குமாரகம்பண்ணன் மதுரையில. இன்னைக்கு அந்த சிக்கந்தர் பேரை சொல்றான், குமாரகம்பண்ணன் பேரை சொல்ல ஒருத்தன் கிடையாது. அதனால பல வரலாறுகள் இங்கே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, சொல்லப்படுவதில்லை, சொல்வதற்கு ஒரு கூட்டம் இல்லை, சொல்லுகிற அக்கறை ஆட்சியாளர்களுக்கு இல்லை. இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டுதான் நமது நகர்வை வைத்துக் கொள்ளணும். நாயக்கர்கள் ஆட்சி மாத்திரம் மதுரையில 207 வருஷம், 207. அதுல திருமலை நாயக்கர் ஆட்சி பண்ணது மாத்திரம் 36 வருஷம். எந்த நாயக்க மன்னனும் தன் பெயரை தெலுங்கில் வைத்துக் கொண்டதே இல்லை. முதல் நாயக்க மன்னன் விஸ்வநாத நாயக்கர். அதுக்கப்புறமா கடைசி நாயக்க மன்னன் வரைக்கும் மீனாட்சின்னு ஒரு நாயக்க வம்சத்து மன்னி ராணி இருந்தா. மீனாட்சி தெலுங்கு பேரா? ராணி மங்கம்மா தெலுங்கு பேரா? திருமலை நாயக்கர், திருமலை என்றது தெலுங்கு பேரா தமிழ் பேரா? விஸ்வநாதன் தமிழ் பேரா தெலுங்கு பேரா? இவர்கள் ஏதோ தெலுங்கர்கள், வெளியிலிருந்து வந்தேரிகள். அந்த வார்த்தைக்கே முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம். நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் சொல்லியிருக்கிறாரு, தெலுங்கர்கள் ஏதோ ஆந்திராவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க இல்லை, இந்த மண்ணிலேயே மலர்ந்த ஒரு இனக்குழு தான் தெலுங்கு பேசுகிற இனக்குழு என்று சொல்லியிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டில் ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு, 8 கோடி தமிழர்களுக்கும் இந்த மண்ணில உரிமை உண்டு என்றால் இன்னொரு மொழி தெரிந்தவர் என்பதனால் அவரை ஒதுக்கி வைக்கிற உரிமை அதிகாரம் யாருக்கும் கிடையாது. இங்க யாரும் வந்தேரி கிடையாது, எல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். இதை நாம திரும்ப திரும்ப சொல்லணும். திருமலை நாயக்கர் பேரை சொல்லி இதை திரும்ப திரும்ப சொல்லணும். திருமலை நாயக்கர் ஒண்ணு இங்க தெலுங்கு பேசலையே, திருமலை நாயக்கர் மதுரையில உட்கார்ந்துட்டு தெலுங்கு மொழி பல்கலைக்கழகம் அமைக்கலையே. இங்கிலீஷ்காரன் வந்து இங்க இங்கிலீஷ் தானே வளர்த்து விட்டான். பாண்டிச்சேரிக்கு பிரெஞ்சுக்கார ஆட்சியில பிரெஞ்சு மொழி தானே வளர்ந்தது. கோர்ட்டு மொழியா இன்னைக்கு பிரெஞ்சு அங்கே வார்த்தைகள் இருக்கு. இன்னைக்கு கோவாவுக்கு போங்க, எல்லாம் போர்ச்சுகலா இருக்கும். சட்டமன்றத்துல போர்ச்சுகல் இருக்கும், நீதிமன்றத்துல போர்ச்சுகல் இருக்கும், நிர்வாகத்துல போர்ச்சுகல் வார்த்தை இருக்கும். இங்க ஒண்ணு திருமலை நாயக்கர் காலத்துல 207 ஆண்டு காலம் நாயக்கர் ஆட்சி நடந்ததற்கான அறிகுறியே இல்லை. இங்கே தமிழைத்தான் அவர்களும் வளர்த்திருக்கிறார்கள், தமிழ் தான் அவர்களும் பேசியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய 12 சைவ ஆதீன மடங்களும் திருமலை நாயக்கர் புதுப்பித்தது என்பதை பற்றி பல வரலாற்று உண்மை சொல்வது. காலம் கருதி நான் ஓரிரு விஷயங்களை சொல்லி விரைவில் முடிச்சிடறேன். எனக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு முன்னால் நான் முடிச்சுட்டா நல்லது.
நீங்க அவுரங்கசீப் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவுரங்கசீப் பேரரசுன்னு நீங்க